கண்ணான பூமகனே, கண்ணுறங்கு சூரியனே, ஆத்தா.
So the first anniversary தாண்டி I think uh, the trailer launch of R P M காக நமக்காக வந்திருக்க அம்மாக்கு, so இதோ உங்களுக்காக the banner of R P M.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
வணக்கங்கள். இங்கே rpm திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச், அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இங்கே நாங்கள் இங்கே நாங்கள் செய்யறது உடலால் மற்றும் மறைந்த ஒரு அருமையான ஒரு கலைஞன், ஒரு நடிகனுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை இன்னைக்கு நாங்கள் நினச்சி அவருடைய அவருடைய ஆப்சன்ஸை நாங்கள் ப்ரெசன்ஸாக நினச்சி ஃபீல் பண்ணி செய்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஈவெண்ட் தான் இன்னைக்கு. இந்த நாளை விட ஒரு ஆப்டான ஒரு சரியான ஒரு நாள் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச்சுக்கு இதை விட ஒரு கரெக்டான ஒரு நல்ல நாள் எங்களுக்கு பெருசாக தோணலை. அதனால் இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
கண்ணான பூமகனே, கண்ணுறங்கு சூரியனே, கண்ணான பூமகனே, கண்ணுறங்கு சூரியனே, ஆத்தா அழுத கண்ணீர் ஆறாக பிறகு வந்து தொட்டில் நனைக்கும் வரை உன் தூக்கம் கலைக்கும் வரை, கண்ணான பூமகனே, கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே. ஊத்துமல தண்ணீரே உள்ளங்கை சக்கரையே, ஊத்துமல தண்ணீரே உள்ளங்கை சக்கரையே, நீ நான் பெற்ற தங்க ரதம் இடுப்பில் உள்ள நந்தவனம், நீ நான் பெற்ற தங்க ரதம் இடுப்பில் உள்ள நந்தவனம், காயப்பட்ட மாமன் என்று கண்ணுறக்கம் கொள்ளவில்லை, சோகப்பட்ட மக்களுக்கு சோறு தண்ணி செல்லவில்லை, ஏகப்பட்ட மேகம் உண்டு மழை பொழிய உள்ளமில்லை, கண்ணான புனகனே கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே. கால் முளைச்ச மல்லிகையே நான் கண்டெடுத்த ரோசாவே, கால் முளைச்ச மல்லிகையே நான் கண்டெடுத்த ரோசாவே, நீ தேர்ந்த சாத்தி பழம் முத்தம் தரும் முத்துச்சரம், தண்ணி தந்த மேகம் என்று ரத்த துளி சிந்துதடா, காத்திருந்த பானைக்குள்ளே கண்ணீர் துளி பொங்குதடா, வீட்டு விளக்கெறிவதற்கு கண்ணீர் எண்ணெய் இல்லையடா, கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, ஆத்தாழுத கண்ணீர் ஆறாக பெருகி வந்து தொட்டு நனைக்கும் வரை உன் தூக்கம் கலைக்கும் வரை, கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே. ஆரிராரிராரிரோ ஆரிராரிராரிரோ.
வாழ்க்கையில வந்து ஒரு சிங்கருக்கு வந்து பாடகர்களுக்கு வந்து இன்னும் நான் வந்து இந்த தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு பொண்ணு. எனக்கு எம்எஸ்வி சாருடைய பாடல்களோ, இளையராஜா சார் அவர்களுடைய பாடல்களோ, ஜி ராமநாதன் அவர்கள்ல இருந்து இன்னைக்கு A R Rahman sir, Anirudh sir எல்லாருக்குமே வந்து இதெல்லாம் வந்து it is a part of culture. நம்ம அந்த மண்ணுடைய மனம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வளர்ந்த ஒரு பொண்ணு தான் நானு. எனக்கு பல பாடல்கள் எனக்கு மெமரிஸ். சில பாடல்கள் முக்கியமா வந்து எஸ்பிபி சார் மறைவுக்கு அப்புறம் எனக்கு வந்து பல பாடல்கள் கேட்கறதுக்கே ஒரு மாதிரி பயமா இருந்தது. எந்த பாடலாம் வந்து தூங்கும் போதும், நடக்கும் போதும், உட்காரும் போதும், வண்டி ஓட்டும் போதும், பிள்ளைகளோட விளையாடும் போதும், குடும்பத்துல இருக்கும் போதும் கேட்டு கேட்டு நான் வளர்ந்த பாடல்கள். ஒரு சில பேருடைய மறைவுக்கு அப்புறம் வந்து அஹ் அந்த பாடல்களை கேட்க முடியாம போயிடும். ஏன்னா சிங்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ். அதுல அழகான மெமரிஸ் இருக்கு, ரொம்ப துக்கமான மெமரிஸ் இருக்கு. இந்த ஒரு மெமரியை, இந்த பாடலை நான் எப்படி அழகான ஒரு பாடல்ல சேர்க்கிறதா இல்ல துக்கமான மெமரியில சேர்க்கிறதான்னு எனக்கு தெரியல. எனிவேஸ், எனக்கு வந்து இவருடைய மறைவு, any artist for that, any ஒரு நல்ல ஒரு கலைஞன், மக்களுடைய மனதுல இடம்பெற்ற கலைஞர்கள், அவங்க வில்லனா நடிக்கிறாங்க, ஹீரோங்க நடிக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை. நடிப்பு துறையில எப்படி அவங்களுடைய நடிப்பை நடிச்சிருக்காங்க, அவங்களுடைய தொழிலை எப்படி நல்லா பண்ணியிருக்காங்க, அது பாடகரா இருக்கட்டும், நடிகரா இருக்கட்டும், இயக்குனரா இருக்கட்டும், பாடல் ஆசிரியரா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த மாதிரி மக்கள் மனசில் இடம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் டேனியல் பாலாஜி சார். எனக்கு ஆக்சுவலா அவர் அவர்கிட்ட வந்துட்டு அந்த வீடியோ கால்ல நான் பேசினப்ப கூட அவர் ரொம்ப ஜாஸ்தி சிரிக்கல, அவர் ரொம்ப கம்மி தான் எனக்கு சிரிச்சது. இன்ஃபேக்ட் அவருடைய போட்டோ வந்துட்டு கேட்டது கூட அவர் சிரிச்சு இவ்வளவு அருமையா முழுசா நல்லா சிரிச்ச ஒரு போட்டோ, அந்த போட்டோ அந்த போட்டோ தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர்கிட்ட இருந்து கேட்டு நாங்க வாங்கினோம். ரொம்ப ஒரு காமான ஒரு பர்சன், சோபனா ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஆனா பார்த்தா டெரரா இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட வந்து எனக்கு அவர்கிட்ட பேசலாமா வேண்டாமா, சார் காஃபி சாப்பிட்றீங்களா, சார் டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா, சாப்பாடு எப்படி இருந்தது, ஏதாவது குறைகள் இருக்கா, ஏதாவது தேவையா எல்லாம் கேட்கறதுனா கூட எனக்கு ஒரு பயம். ஆனாலும் பேசுவேன், தைரியமா போய் பேசுவேன். வேண்டாம் மேடம், thank you இப்படிதான் சொல்லுவார். இது இந்த ஷெல்லுக்கு உள்ள வந்துட்டு வேற ஒரு பாலாஜி சார் ஒருத்தர் இருக்கார். இங்க ஷெல்லுக்கு வெளியில இருக்கிறது டேனியல் பாலாஜி அவர்கள், அந்த ஷெல்லுக்குள்ள இருக்கிறது பாலாஜி சார் அவர்கள். ரொம்ப ஒரு கான்ட்ராஸ்டிங் பர்சனாலிட்டின்னு தான் நான் சொல்வேன். படத்துல ஒரு ஒரு நடிகரை பாக்குறதுக்கும் நிஜ வாழ்க்கையில அவங்களுடைய யதார்த்த வாழ்க்கையில அவங்கள பாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள். அவர் இவ்வளவு தூரம் ஆன்மீகத்துல சிறந்து இருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தேடுதல் இருக்கும் அவருக்குன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அது மாத்திரம் இல்லாம இந்த படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போது அதிகமா வந்து ஈஸ்வர் கிருஷ்ணாவுடையும் சாருகேஷ் அவர்களுடையும் அவர் அதிகமா பேசியிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம கூட அவர் கூட ரன்னிங் கேரக்டரா வந்துட்டு இருந்த பாபு அவர்களோடும் முத்து அவர்களோடும் அதிகமா அவர் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அப்பவே வந்து ஈஸ்வர் கிருஷ்ணா கிட்டக்க அவர் சொல்லியிருக்கிறாரு, இதுதான் என்னுடைய கடைசி படமா இருக்கும், இதுக்கப்புறம் நான் பரிபூர்ணமா ஆன்மீக வழியில தான் போறேன் போறதா இருக்கேன். இதுல என்னன்னா மனுஷன் எவ்வளவு சம்பாதிச்ச காசும் வந்து ஒரு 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 அருமையான ஒரு கோயிலை வந்துட்டு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பயங்கரமான ட்ரெஸ் போட்டுலாம் நாங்க வந்து பெருசா ஆடம்பரமா ட்ரெஸ் ட்ரெஸ் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த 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 ஆர்பிஎம்மோட
பஸ்ஸில் வரமாட்டான். ஏதுடான்னா நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படிதான் எல்லாமே அவனுக்கு பழக்கம். காலேஜ் போன பிறகும் அதே ஹேபிட் அவனுக்கு விடாத இருந்தது. இப்போவும் அதே தான். நடித்த பிறகும் அவனுக்கு அவனுடைய இதெல்லாம் வந்து கோயிலுக்காக தான் செலவு பண்ணி ரொம்ப அழகாக கட்டியிருக்கான். நீங்கள் எல்லாரும் வரணும். அவன் நடித்த படம் நீங்கள் எல்லாரும் பார்த்து அவனை ஆசீர்வதிக்கணும். கண்டிப்பாக பாருங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. தாயே பரமேஸ்வரி, வேற என்ன சொல்றதுன்னு தெரியல.
அவர் நடிக்க வரும். ஆமாம்
ஆமாம்,
சார், நடிக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்காங்க, நான் நடிக்க போகிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இல்லை, டிகிரி வைஷ்ணவ காலேஜில் டிகிரி முடிச்சதை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தான் மெரிட்டில். அது டென் மெம்பர்ஸ்க்கு தான் ஒன் இயருக்கு நான் சீட்டுங்களா. அதில் மெரிட்டை ஃபஸ்ட்டு வந்து அந்த சீட் கிடச்சி அது படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு இந்த ஆசையே வந்தது. கௌதம் மேனன் டைரக்டர் அவங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு இந்த ஐடியா வந்தது. அப்புறம் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி சரி இதுன்றதுனால வீடு சின்னதாக இருந்ததுனால வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கு இல்லாத தனியாக இருந்து அவன் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சுது. முதல்ல அவங்க அப்பா எல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னார். அப்புறம் அப்புறம் இரு அடி பார்ப்பேன் இரு அடி பார்ப்பேன்ட்டு வேட்டையாடு விளையாடு பார்த்த பிறகு அவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்தது.
நீங்க ஸ்ட்ரிக்டான அம்மாவா? நீங்க ஸ்ட்ரிக்டான அம்மாவா இருந்திருக்கீங்களா?
இல்லைப்பா, இல்லைம்மா, குழந்தைங்க இஷ்டம்தான்.
இல்லையா? ஆ, அவரோட இஷ்டம் தான் எல்லாமே.
ஆமாம்,
சூப்பர்மா, கண்டிப்பா எல்லாரோட பிளெஸிங்ஸ் எப்பவுமே அவருக்கு இருக்கும். நிச்சயமா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடும். ஓகேங்களா?
தேங்க்யூம்மா, thank you.
தேங்க்யூமா, ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அதோ ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி அப்படின்னு நம்மளுக்கு வீட்டுல எவ்வளவு வேலைகள் இருக்கும், எவ்வளவு பூஜைகள் இருக்கும். பட் நம்ம கேட்ட ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு நீங்க வந்தது I think we all of us feel truly blessing about it. ரொம்ப ரொம்ப நன்றிகள்மா. Thank you, thank you so much.
எனக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. என் முன்னாடி என் குழந்தை இந்த மாதிரி ஆனது எனக்கு ஒரு பெரிய வருத்தம். அதுதான் எனக்கு தவிர்க்க முடியாத வருத்தமாக இருந்தது.
கண்டிப்பாமா, அவர் எப்பவுமே உங்க கூடதான் இருக்காரு. சோ இந்த படம் மூலியமாவும் சரி, இனி வரும் நாட்கள் அவரோட படங்கள் இன்னைக்கு வர யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவரை வந்து ரோல் மாடலா எடுத்து இந்த மாதிரி வில்லனா நடிக்கணும் அப்படின்றத எவ்வளவு பேர் கொண்டு வந்திருக்காங்க. அது அவர் நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு. அது ரொம்ப அழகாக ஒரு அம்மாவா நீங்க இத்தனை வருடமா அவரை அந்த வளர்ப்பு தான் எல்லாத்துக்குமே ஒரு சக்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். சோ ரொம்ப ரொம்ப நன்றிமா. Thank you, thank you so much.
அம்மா அவர் கடைசி கால அஞ்சு நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து எனக்கு சின்ன மகன் இருக்கான், அவனுடைய பையன் இருக்கான், ராகவேந்திராவுக்கு தாம்மா எல்லாம்.
Ah
என்ன இவன் பேசுறானே அப்படின்னு சும்மா அவனே அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். வேற ஒண்ணுமே நினைக்க தோணல. எந்தெல்லாம் அவனுக்கு தாம்மா, எந்தெல்லாம் அவனுக்கு தாம்மா அப்படின்னா. ம் வெற்றிமாறன் டைரக்டர் சொன்னார், என்னடா இந்த பர்த்டே வந்து உனக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கிறோம், என்ன சொல்கிறேன்னு, நான் இருக்க மாட்டேனே அப்படின்னு நானா அவர் சொன்னார். அதை அவன் இதுக்கு வந்தப்போ
எஸ், அவர் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் தான். அவர் அப்ப வீட்டுல மட்டும் செய்யல, அவரு அவர் இறந்த பிறகுதான் நிறைய இவ்வளோ பேருக்கு அவர் பண்ணியிருக்காரா. பக்கத்துல போயிட்டு அந்த பைட்ஸா interviews எடுக்கும் போதுதான் தெரிஞ்சது இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சிருக்காரா அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு படிப்புன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது ரொம்ப அழகாக உங்க பையன் இன்ன வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காருல்ல, அதுதான் எல்லாரோட பிளெஸிங்ஸும். சரிங்களா? நீங்க
கண்டானம் பண்ணப்ப கூட அவருடைய இஷ்டம்தான் அந்த இது இன்னைக்கு நடத்தலான் இருந்தோம்.
ஆஹ்
டைம் எங்களுக்கு செட் ஆகலைன்றதுனால நெக்ஸ்ட் வீக் பண்ணலான்னு வச்சுட்டு இருக்கிறோம்.
சூப்பர்மா. சோ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்க செஞ்சுட்டே இருக்கணும். நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி. ஒன் மோர் டைம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இந்த விழாவிற்கு நீங்க வந்துதான் இன்னைக்கு இந்த விழா முழுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி RPM காஸ்ட் அண்ட் க்ரூ சார்பா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள்மா. Thank you.
இந்த இனிமையான தருணத்தில் என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்ததற்கு சகோதரி கல்பனா அவர்களுக்கு மிக்க நன்றி. மற்றும் இங்கே வந்திருக்க பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. திரைப்படத்துறையில் வந்து என்னுடைய பயணம் வந்து சமீப காலமாக தான் ஆரம்பிச்சது. நான் பேசிக்கலி சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஒரு முப்பது வருஷமாக ஒரு அஞ்சு கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டேன். அப்புறம் then serial entrepreneur, agriculture food product and then infrastructure and then அரசாங்கத்துடைய பயணம். அப்படி பல பயணத்தில் வரும்போது நிறைய நாடுகளுக்கு போகும்போது இட எல்லாரும் குழந்தைங்கள இருக்கும்போது நிறைய சினிமா பார்த்தது. காலேஜில் படிக்கும்போது சொல்லவே தேவையில்லை. நீங்கள் திருச்சியில் படிக்கும்போது பார்த்தோன்னா வாரம் வாரம் ரெண்டு சினிமா பார்ப்போம். அதுக்கப்புறம் வேலை நிமித்தமாக வெளிநாடுக்கு போகும்போது அந்த தொடர்பு வந்து ஆல்மோஸ்ட் கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தா வெளிநாடுகள், அதுக்கப்புறம் சினிமா பற்றி ஒரு பெரிய அபிப்பிராயம் கிடையாது. உண்மையை சொல்ல போனாக்கா வெளிநாடுகளுக்கு போய் எங்கள் தமிழர்கள் பேசும்போது தான் அது மேலே ஒரு ஈர்ப்பே வந்தது. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதது, இது மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி ஏசியன் கண்ட்ரியில இன்னைக்கு தமிழ் மொழி பேசுறாங்கன்னு கேட்டேன்னா அதுக்கு முதல் முதல் காரணம் திரைப்படம் மட்டுமே தான். வேற எதுவுமே நீங்க சொல்ல முடியாது. நீங்க போனவங்களுக்கு தெரியும். ஏன்னா அங்க பள்ளி படிப்புல வந்து தமிழ் பாடம் கிடையாது.
அமெரிக்காவில் மட்டும், நான் அமெரிக்காவில் ஒரு ரெண்டு வருஷம் தான். இப்பயும் என்னுடைய அலுவலகம் அமெரிக்காவில் இருக்குது. வருஷத்துக்கு மூணு மாதம் அங்கே போவேன். அப்போதான் ஒரு ஒரு கடந்த ஒரு இருபது வருஷமாக தான் பார்த்தோன்னாக்கா நம்ம பசங்க தமிழ் படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி தமிழ் படிக்கலை. ஏஷியன் கண்ட்ரியில் பார்க்கும்போது பார்த்தோன்னாக்கா தமிழ் கிடையாது. இன்னைக்கு உலக தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கிற தமிழர்கள் தமிழ் பேசுறாங்கன்னு சொன்னோன்னா அது திரைப்படம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. புக்கு படிக்க தெரியாது. ஆப்பிரிக்கா போன என்னுடைய நண்பர் இப்போ வந்திருக்காரு. அவர்கிட்ட இப்போ ஆப்பிரிக்கா போகும்போது பார்க்கும்போது தமிழ் பேசுவாங்க, தமிழ் தெரியாது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, திரைப்படத்துறையுடைய ஒரு பக்கம் கான்ட்ரவர்சி சப்ஜெக்டா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சமூகத்துக்கு என்ன செஞ்சுட்டு இருக்குன்னு அந்த கோணத்துல வரும்போது தான் நான் அந்த திரை இந்தோனேஷியா போயிருந்தேன். நடுவில் ஒரு ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் ஒரு நாலு மாசம் முடி போயிருந்தேன். ஒரு பொண்ணு வந்து மிக அழகா வந்து பார்த்தோன்னாக்கா மாரியம்மன் கோயில்ல வந்து முருகரை பத்தி பாடுச்சு. அந்த நாட்டை சேர்ந்த அந்த அந்த அஞ்சாவது ஜென்ரேஷன். நான் போயிட்டு நல்லா பாடுறேன் மண்ண அப்படி முகத்தை பார்த்தது, ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல கேட்டதுக்கு அப்புறம் தெரியுது அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாது, எழுதவும் தெரியாது, பேசவும் தெரியாது. ஒன்னே ஒன்று ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் முருகர் பாட்டை சொல்லி கொடுத்தது பாடுது. அந்த பாட்டுக்கு அர்த்தம் கூட என்னன்னு தெரியாது. அப்ப அங்க சொல்லிட்டு வரும்போது அங்க நிறைய பேர் தமிழர்கள் இருக்காங்க, அவங்களை சொல்லிட்டு வந்து வந்தேன், சினிமா போட்டு காமிங்க. அந்த ஒரு மொழி மேல ஒரு ஆர்வம் வரணும்னா சினிமா தான் பார்க்கணும். வேற எதுவுமே புக் எடுத்து படிக்க சொன்னா புக்கில் வந்து எழுத்து வாய் வாழைவா இருக்கணும், படிக்க தெரியாது. ஸோ அதற்கு காரணமாக தான் திரைப்படத்தில் மேல ஒரு ஏன்னா ஒரு ஈர்ப்புன்னு சொல்லுங்களேன், ஈர்ப்பு வந்தது. அதுக்கப்புறம் ஒரு திரைப்படம் தயாரித்து கொண்டிருக்கிறோம், ஒன்றாவது பார்ட்னர் வந்திருக்கோம். நீங்க சொல்லலாம் media இருக்கு, எழுத்தாளராக இருந்து எல்லாத்திலிருந்து இதுவும் வந்தது காரணம் என்னன்னா இன்னைக்கு மொழி மேல ஆர்வம். அந்த ஆர்வத்தின் காரணமாக தான் சகோதரி அழைத்ததுக்கு வந்து இப்போ உடம்பு சரியில்லைனாலும் இப்போ இதை முடிச்சுட்டு ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் நான் போகணும். சிறப்பு விருந்துலாம் கொடுத்து பள்ளி பா மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா பரிசளிப்பு விழா கொடுத்துருக்காங்க, அதுக்காக சொல்லியிருக்காங்க. திரைப்படத்துறையில் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், வெளிநாடுல இருக்கிற வந்து வன்முறையை கொஞ்சம் யதார்த்தம் இருக்கும், எப்பயுமே யதார்த்தம் இருக்கும். காலகாலத்துக்கும் பார்த்தோன்னாக்கா வன்முறை இருந்துகிட்டு தான் இருக்கு. முன்னாடி ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகாம இருந்தது, இப்போ media வந்ததுக்கு அப்புறம் ஹையஸ்டா எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. தயவு செய்து ஓரளவுக்கு குறைச்சிங்க, நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. ஏன்னா ஒரு மாஸ் மீடியானும் போது அந்த மீடியாவுடைய பவர் வந்து ஈஸியாக ஒரு மைண்டை டைவர்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் நல்லது சொல்றதுக்கு வந்து பண்ணோம். ஏன்னா இங்க இருக்கிற பிள்ளைகளை தாண்டி தமிழ் உள்ளங்கள் வெளியில ஏறக்குறைய பார்த்தோன்னாக்கா ஒரு எழுபது எண்பது நாடுகளில் இருக்க தமிழ் குழந்தைகளும் யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் கல்ச்சர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தமிழில் பேச ட்ரை பண்ணுறேன். தமிழ் படத்தில் நடிக்கணும்னு ஆசை ஆசை தானே. நிறைய ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டேன், நிறைய ட்ரை பண்ணிட்டேன். அப்புறம் கடைசியாக கிடைச்ச சான்ஸ் தான் rpm படத்தில் சான்ஸ் கிடைச்சிருக்கேன். ஷூட்டுக்கு போன அந்த அன்னைக்கு ஷூட் ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு தான் எனக்கு டேனியல் பாலா பாலாஜி சார்கிட்ட நடிக்கணும்னு. அப்பதான் தெரிஞ்சது, ஐயோ நான் கத்துக்கிட்டதும் கல்பனா மேம் சொன்ன மாதிரி நான் கத்துக்கிட்டதும் ப்ராக்டிஸ் பண்ணதும் எல்லாமே மறந்து போச்சு. என்ன பண்ணணும்னு எதுவுமே தெரியல. என்ன கிடைச்ச வாய்ப்பு தானே, நம்ம யூஸ் பண்ண பண்ணலைன்னா என்ன ஆயிடும், அதுவும் பயம் இருக்கு. அப்பதான் பாலாஜி சார் வந்து என்கிட்ட தோல்ல கட்டி தட்டி சொன்ன அவரு, டேய் தம்பி, நான் டேனியல் பாலாஜி கிடையாது, நான் சமீர், இந்த படத்தோட கேரக்டர். நீங்க அது மட்டும் மனசில் ஞாபகம் விட்டா போதும். சல்மான், சாரி, நான் சல்மான் தான் இந்த படத்தோட கேரக்டர். நீங்க அது மட்டும் நினைச்சா போதும், நீ கான்பிடண்டா நடிங்க, பரவாயில்ல, உனக்கு முடியும் சொன்னாரு. அப்படிதான் எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்கேன், ஒரு தைரியம் வந்துச்சு. ஆனா நான் பாலாஜி சார் நான் என்னோட குருவாய் கண்டுட்டு இருக்கேன். இல்ல நிஜம்தான், என்னோட குரு தான். எனக்கு நிறைய டிப்ஸ் அவரு சொல்லி தந்தாரு. ஆக்ட் பண்ணும்போது ஐ பொசிஷன், இவரோட ஐனா நல்லா செம்மையா இருக்கும் ஆக்ட் பண்ணும்போதெல்லாம், அது ஃபாலோ பண்ண நிறைய டிப்ஸ். அப்புறம் பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், ஒரு டைலாக் எப்படி இருக்கணும், நம்ம டைலாக் டெலிவரி எப்படி வேணும், அந்த மாதிரி எல்லாம் நிறைய நிறைய டிப்ஸ் அவர் எனக்கு ஒரு குரு மாதிரி நின்று சொல்லி சொல்லி தந்தாரு. அப்புறம் இது நான் இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தந்த director Prasad sir, producer Kalpana Kalpana ma'am, அப்புறம் நம்ம பாலாஜி அண்ணா, அவருக்கெல்லாம் என்னோட மனமார்ந்த நன்றி சொல்றேன். இந்த படத்துக்கு நீங்க உங்க எல்லாரும் சப்போர்ட் தான் தேவை. இந்த படம் மிகவான ஒரு
இந்த மேடையும் இந்த நாளும் எ- எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி பார்த்தாலும் என்னோட கோர் மெமரியில கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். நான் அஹ், இந்த படத்துல ஓப்பனிங் சாங் எழுதியிருக்கேன். அதுக்கு வாய்ப்பு தந்த பிரசாத் சாருக்கும் கல்பனா மேம்க்கும் ஒரு பெரிய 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 நன்றி. சார் வந்து அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா இருக்கிற ப்ராசஸ் எல்லாத்தையுமே எனக்கு மெமரபுளாக ஆக்கிக்கிட்டே இருக்கணுன்றதுல ரொம்ப பர்டிகுலராக இருந்துகிட்டே இருந்தார். ஒரு ஒரு இதையுமே இது என்னோட முதல் வாய்ப்புன்றதுனால இது எனக்கு மைல் ஸ்டோனாக மாற்றிட்டே இருக்கணுன்றதுல வந்து சார் பர்டிகுலராக இருந்துகிட்டே இருந்தார். சார் நிறைய சர்ப்ரைசஸ் கொடுத்தாரு. இந்த ப்ராசஸ் எனக்கு எப்பயுமே மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு திரும்ப திரும்ப அதை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்கும் ஒரு பெரிய நன்றி சார். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த
வணக்கம். ஃபர்ஸ்டே சொல்லிக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஸ்டேஜ் ரொம்ப புதுசு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாய்ப்பு கொடுக்க ஆஹ் பிரசாத் பிரபாகர் சாருக்கு நன்றி. ஆஹ் இந்த ஹார்ட் பீட்டுக்கு முன்னாடி நடித்த படம் இது.
ஸோ நான் ஃபர்ஸ்ட் டே அங்கே ஷூட்டுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் ஷாட்டே எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the scenes எனக்கு டேனியல் பாலாஜி சார் கூட தான் எனக்கு இருக்குன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ரெண்டு சீன்ஸ் எனக்கு சோலோவாக ஷார்ட்ஸ் இருந்துச்சு, அது நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவரோட தான் காம்பினேஷன் சீன்ஸ் அப்படின்னு சொன்னப்போ அவரோட என்ட்ரி அப்படியே வந்தார். பண்ணும்போது கொஞ்சம் நர்வஸ் ஆச்சு. நர்வஸ் ஆகுனா அவர் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஏன் நர்வஸ் ஆகுறீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை சார், எனக்கு முன்னாடி நான் வேட்டையாடு விளையாடு உங்களோட படத்தை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கேரக்டர் பார்த்து நான் பயந்து, நான் தியேட்டரில் பயந்து இருந்த ஒரு கேரக்டர், அதனால அதுக்கு இப்போ உங்களை பார்க்கும்போது அந்த ஒரு ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு அப்படின்னு அவர் சிரிச்சிட்டே சொன்னார். நீங்கள் அதெல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க, இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஆக்டர், நானும் ஒரு ஆக்டர், அவ்வளோதான். ஸோ கேரக்டராக நீங்கள் என்ன பண்ணுமோ அது பண்ணிக்கோங்க, ஜாலியாக இருங்க, நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அந்த ஒரு பூஸ்ட் எனக்கு அந்த அதுக்கப்புறம் அந்த சீன்ஸ் எல்லாமே அதனால எனக்கு மேபி நல்லா இருந்துச்சோ இல்லை என்னமோ தெரில. அண்ட் முக்கியமாக அவர் ஒன்று சொன்னார், எனக்கு இப்போ வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது ஒரு ஒரு இதுக்கும் ஒரு கேரக்டர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொன்னார். அது இன்னைய வரைக்கும் இப்போ ஒரு சின்ன சின்ன ரோல்ஸ் நான் பண்ணுறதா இருந்தாலும் அது எனக்கு ரொம்ப இப்போ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சின்ன சின்ன இன்ஸ்டன்ஸ் தான். அவர் எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த ஒரு கண்ணு வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு கேரக்டர் ப்ரிப்பேர் பண்ணுறது பேசிக்லி ஃப்ரம் ஸ்க்ராட்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறது அவர் நிறையா அதை எக்ஸ்பிளைன் பண்ணார், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்ற அந்த ஒரு ரீதி. ஸோ அது எனக்கு இப்போ வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக த்ரூ அவுட்டாக என்னோட கரியரில் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவரோட இது. அண்ட் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது கல்பனா மேம் கூட ஒரு சீன் நான் நடிச்சிருக்கேன். மோஸ்ட்லி இல்லை அந்த சீன் மோஸ்ட்டாக நிறைய இடத்துல பேசப்படும் நினைக்கிறேன். நானும் அதை வேண்டிக்கிறேன். அண்ட் அண்ட் இந்த எல்லாரும் மாதிரியும் நாங்களும் இந்த படத்துக்கு ரொம்ப நல்லா எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம், ரொம்ப நல்லா வந்திருக்கு நம்புகிறேன். அண்ட் நீங்களும் உங்களோட சப்போர்ட் ரொம்பவே தேவை. Please do support us. And இந்த படத்தை நல்லா வந்திருக்குது, ப்ளீஸ்.
அதுக்கு உங்களோட அனைவரோடையும் சப்போர்ட் வேணும். முக்கியமா என்னன்னா, சோனி மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு கம்பெனி பேன் இந்தியா ரிலீஸ் பண்றதுக்கு இந்த படம் எடுத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் நன்றி சொல்றது சோனி கிட்ட. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த படம் இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய ஆட்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் அனைவரும். அப்புறம் சக்சஸ் பண்ணதுக்கு அப்புறம், இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இனிமே என்ன வேணும்னா, நான் என்ன பண்ணாலும் நீங்க சொன்னா மட்டும்தான் மக்கள் கேட்பாங்க. நான் கையெடுத்து கும்பிடுறதுக்கு என்ன காரணம்னா, நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா டேனியல் பாலாஜி சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு அவரோட படம் வந்துட்டு, அது ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க. டேனியல் பாலாஜி சார் நடிக்கும் போது சாதாரணமா வந்து ஓவர் எக்ஸ்போஸ்டா நடிப்பாங்க. ஆனா இதுல வந்து அவரை சட்டிலா அண்டரா நடிக்க வச்சிருக்கேன் நான். ஒரு விஷயத்த இப்படி பார்க்கறதுக்கு பதிலாக சார் நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சட்டிலாக நடிங்க, உங்களோட ஓவர் எக்ஸ்பிரஷன்ஸ் தான் ஜாஸ்தியா நாங்க பார்த்துருக்கோம். ஆனா நீங்க வந்து உங்களுக்கு சில சில டைம்ல உங்களுக்கு பயங்கரமா கோவம் வரும், ஆனா சிரிக்காதீங்க, உங்க மைண்ட்ல தான் அந்த கோவம் எல்லாம் பார்க்கணும், ஆனா எங்களுக்கு அது புரியணும். அதனாலதான் சபா உங்களால சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்குள்ள ஒரு டைரக்டர் இருக்கு, அவருக்குள்ள ஒரு ரைட்டர் இருக்கு, அவருக்குள்ள ஒரு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் இருக்கு, அவருக்குள்ள ஒரு ப்ரொடியூசர் இருக்கு, எல்லாமே இருக்கு. அவரெல்லாம் ஈஸியா ஏமாத்தவே முடியாது, எல்லாமே கேட்பாங்க. நான் எதுக்கு எதுக்கு சிரிக்கணும், எதுக்கு இப்ப வந்து ரெண்டு சீன் நடிக்கணும்? என்னோட அசோசியேட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவர்கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, ஒரு சீனை சொன்னா பிஃபோர் என்ன நடக்கணும்னு கேட்பாங்க. ஜஸ்ட் இப்ப நம்ம சீன்ல இருக்கிறது என்னன்னா, டேனியல் பாலாஜி சார் கார்ல கார்ல இருந்து வெளியில் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் கொடுக்குற அந்த பையன்கிட்ட என்ன கேட்பாங்க, சரி இறங்குறாங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது, நான் இப்ப எங்க இருந்து வரேன் சார்? அது ஸ்கிரிப்ட்ல இல்லை சார். தம்பி நான் இப்போ ஹாஸ்பிட்டல் இருந்து வர்றீங்களா இல்ல நான் சினிமா பார்த்துட்டு வர்றீங்களா? அந்த இமோஷன்ஸ் வந்து எனக்கு கேரியர் பண்ணணும்னா நீ எனக்கு பிஃபோர் சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு ஸ்கிரிப்டை பத்தி சினிமாவை பத்தி ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிற ஒரு பர்சன் கிட்ட ஒர்க் பண்றது எனக்கு பெருமையா இருக்கு. அவர் கூட ஒர்க் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடிகளும் என்னோட மெமரியில ஆயுட்காலம் எப்பவுமே நிற்கும். நீங்க ப்ரெஸ் மீடியாஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். rpm படம் பெரிய ஒரு வெற்றியா வர்றதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. இதுக்கப்புறம் இப்போ சில பேர் சொல்லுவாங்கல்ல, சில பேரோட அன்பிரசன்ஸ் தான் நம்ம பிரசன்ஸா இருக்கும். அவர் இல்லாம இருக்கும்போது தான் அவரை பத்தி நம்ம ஜாஸ்தியா பேசுவீங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன்னா பாலாஜி சார் சார். நீங்க வந்து அம்மா கிட்ட எனக்கு என்ன சொல்ல வேண்டியன்னா, அவரை எங்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்ன, சார் சீக்கிரம் முடிங்க சார். என்ன சார் சீக்கிரம் முடிக்க என்ன காரணம்? இதுதான் சார் என்னோட கடைசி படம். என்ன சார் நீங்க அப்படி சொல்றீங்க? அப்படி கேட்கும்போது என்ன சொன்னேன்னா, சார் நான் ஃபுல்லா ஸ்பிரிச்சுவலாக்கு ஸ்பிரிச்சுவலா இறங்க போறீங்க சார் அப்படின்னு தான் சொன்னது. எப்படி இருந்தாலும் அவரோட சார் இங்கே தான் இருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. சார் படம் நல்லா வந்திருக்கு sir, thank you so much sir. நீங்க வாழ்த்தின மாதிரியே இந்த படம் நல்லா வருவேன்னு படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே சொன்ன ஒரே ஒரு பர்சன் நீங்க தான். நல்லா வந்திருக்கு, thank you so much. media க்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. அம்மா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிம்மா. Thank you so much.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies.
One plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.